நானும் கேட்ட சத்தியத்தின்படி என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, பவுலுக்கும் யோவானுக்கும் கிடைத்த வெளிப்பாடு, அநேக வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த கன்ஃபர்மேஷன் நமக்கு உண்டாக வேண்டுமானால் நம்ம எதாவது செய்யணுமா?
ஒன்றும் செய்ய வேண்டாம்.
அதைத்தான் நான் ரிலாக்ஸாக இருக்கிறேன். நான் நம்ம எதையும் செய்ய வேண்டியதில்லை, செய்ய வேண்டியதில்லை. இவ்வளோ நேரம் அதை பேசிட்டு ஐயோ இப்போ திரும்ப ஒரு பாரத்தை பிரதர் நம்ம மேலே தூக்கி வச்சிட்டாரே அப்படின்னு நினச்சிட்டோம்னா இந்த சத்தியம் நமக்கு விளங்கலைன்னு அர்த்தம். சரிதானா? அப்போ எந்த பாரத்தையும் பிரதரும் சுமத்தலை, தேவனும் நமக்கு என்ன செய்யலை, சுமத்தலை. சுமப்பதற்கு அரிதான சுமைகளை யார் சுமத்துவா?
பரிசேயர்கள்.
பரிசேயரும் வேதபாரகரும் தான் செய்வாங்க, சுமத்துவாங்க. இன்னைக்கு வரைக்கும் சுமத்திட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அந்த உடையணிந்து கொண்டு போறவர்களை பார்த்தா கூட நம்மளை குறை சொல்வதற்காக இல்லை, அவங்க அர்ப்பணமாக வாழுகிறதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க பேசுகிற சத்தியத்தை கேட்டால் நீ இப்படி வாழணும் அப்படி வாழணும் அப்படின்னு ஒரு காரியத்தை என்ன செய்கிறாங்க, ஜனங்கள் மேலே சுமத்திக்கிட்டே இருக்காங்க. சுமப்பதற்கு அரிதான சுமைகளை என்ன செய்கிறாங்க, சுமத்துக்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு எய்ம் என்ன செய்யுது இருக்கு. ஆனால் பவுல் அப்போஸ்தலனுக்கும் யோவானுக்கும் அந்த வெளிப்பாடு கிடைக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத நான் உணர்ந்தேன் அப்படின்னு பார்த்தா, தேவன் எதை எதிர்பார்த்தாரோ தேவனுடைய மனம் அவர்களுடைய மனம், அவர்களுடைய மனம் தேவனுடைய மனம்னு எனக்கு போச்சு, இணைந்துட்டு. அது எப்படி இணைஞ்சிச்சு அப்படின்னா, தேவ சித்தத்தை அவர்கள் என்ன எதிர்பார்ப்பு கர்த்தருக்கு இருக்குங்கிறத அவங்க எதிர்பார்த்ததுனால அவங்க அதை உணர்ந்துட்டு அந்த தேவ சித்தத்தை நினைச்சிட்டாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் தமக்கென்று செய்து வைத்ததை அவர் முடிந்துட்டுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னு பவுல் என்ன செய்றார், சொல்றார். எப்படின்னா நம்ம அவர் இயேசுவை போல நாங்கள் என்ன செய்யல, சிலுவையில கொண்டு வந்து நம்மளை என்ன செய்யல, அடிக்கலை.
அதே போல
ஆனா இவருக்கு கிடைத்த வெளிப்பாடு அந்த உணர்வு, அவரோடு கூட மரித்தால் அவரோடு கூட என்ன செய்வோம், ஆளுகையும் என்ன செய்வோம், செய்வோம்.
ஆளுகை தெய்வம்
அப்ப நமக்குள்ள ஒரு அங்க அத்தாரிட்டி, ஒரு ஆளுகை என்ன செஞ்சிடும், வந்துவிடும்.
வந்துடும்.
அவரோடு கூட மரித்தோமானால், மரிக்கிறதுனா மரிக்கிறதுக்கு ஏதாவது செய்யணுமா அப்படின்னு பார்த்தா அதுவும் என்ன செய்யலை, இல்லை.
ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ஆனா ஒன்றை நான் என்ன செஞ்சிருக்கேன், அந்த ரோமர் 8 அந்த கடைசி 5-6 வசனங்கள்ல எந்த உபத்திரவமோ பாடுகளோ எனக்குள்ள வந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், அவைகளினால நான் சோர்ந்து போகிறது இல்லை. கிறிஸ்துவின் அன்பை விட்டு மாத்திரம் என்னை என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது என்பதை நான் நிச்சயித்திருக்கிறேன்.
பிரிக்க முடியாது.
அவர்களுடைய கன்ஃபர்மேஷன் என்ன செஞ்சுட்டு உண்டாயிட்டு. இந்த கன்ஃபர்மேஷன் தான் நம்ம, நான் என்ன செய்யறேன், பிரதர் நமக்கு கற்றுக் கொடுத்ததின்படி நம்முடைய ஆத்துமாட்ட என்ன செய்யணும், சொல்லணும்.
ஆமா.
இப்ப சொல்லுவோமான்னு பிரதர் கேட்டது, அப்பதான் எனக்கு உயிரே வந்துருக்கு.
அதுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு போதகங்களை பேசும்போதே நம்ம அந்த ட்ராக்ல என்ன செஞ்சிருவோம், அப்படியே போயிடுவோம். நம்ம அஸ்திபாரங்கள் என்ன செய்யுது, மறக்கப்படுது அந்த நேரத்துல. நான் யதார்த்தத்தை சொல்றேன். நான் ஏதோ ஒன்று புதுசா பேசணும்னு இல்லை, எதை பிரதர் போய் திடீர்னு பேசும்போது எனக்கு என்ன பேசுறேன்னு என்ன செய்யலை தெரியலை. ஆனா நான் வரும்போதே நான் என்ன செய்ய என்ன நினைக்கிறேன், அதை நிச்சயத்திருக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு மாத்திரம் என்ன செய்ய முடியாது, என்னை பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது,
பேர் நான் நினைச்சிருக்கிறேன், நிச்சயத்திருக்கிறேன். அவருடைய அன்பால தானே எனக்கு வாழ்வு வந்தது. அல்லேலூயா.
ஆமென்.
அவர் என்னை பெற்றார்.
ஆமென்.
எப்படி ஒரு ஸ்திரீக்கு பிரசவ வேதனை வருமோ அது மாதிரி அந்த பிரசவ வேதனையில தான் அவர் சிலுவையில தொங்கும் போது சொன்னாரு, எல்லாம் முடிந்தது என்று அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக நான் தாகமா இருக்கிறேன்னு செஞ்சார், சொன்னார். அவருக்கு அந்த வேதனை, என் பிள்ளைகள் என்ன செய்வாங்க, என்கிட்ட வந்துருவாங்க. ஆனா அதுக்கு எபிரேயர்ல சொல்லும்போது சொல்றாரு, அவருக்கு முன்பாக இருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை என்ன செய்யல, எண்ணல.
எண்ணவில்லை,
அப்போ ஒரு தாய்க்கு என்ன மனம் இருக்குமோ அதுதான் இயேசுவுக்கு இருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் இயேசுவுக்கு ஒரு தாய் பெத்துட்டானா அந்த தாய் மீது என்ன தாலாட்டுறா, சீராட்டுறா. எங்க வீட்டுல என் பேரன் இருப்பான், நாங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருப்போம், ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம். அவன் உள்ள அழுவான், என் மருமக மட்டும் எழுந்துச்சு ஓடுவான். அவளுக்கு மட்டும் சத்தம் நெஞ்சிருது, காதுல ஒன்று விழுந்துருது. நம்மளும் தானே எல்லாரும் உட்காந்துருக்கோம், நமக்கு விழுந்தாலும் அந்த கவனம் நமக்கு என்ன செய்யலை இல்லை. அதை போல ஒரு தாய், ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். இந்த தேர்தலுக்கான இருதயத்தை தேற்றுவதற்கு ஆக அந்த ஒரு தேர்தலுக்கான சொல்லப்படுகிற வார்த்தை, ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு பதிலே இருந்துச்சு சொல்லிட்டார். அவரோடு கூட மரித்தோம் அவரோடு என்ன செய்வோம், ஆளுகையும் என்ன செய்வோம். அவர் சொன்னார், அவரோடு சிலுவையில் அறையப்பட்டார் என்று. எனக்கு பின்னாலே இந்த வசனம் வருது, அவர்களோட மரித்தோம்னா அவர்களோட ஆளுகையும் செஞ்சிருவோம், செஞ்சிருவோம்.
செய்வோம்.
என்ன ஆளுகையை இந்த உலகத்தில் அவர் வைத்திருக்கிறாரோ அதே ஆளுகை நமக்கு என்ன செஞ்சிருவோம், வந்து விடு. ஒரு பயமில்லாத வாழ்க்கையை என்ன செஞ்சிருவோம், நிச்சயமாய் வாழ்வோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை எந்த மனிதனாலையும் என்ன செய்ய முடியாது, எடுத்து வாங்கிக்கிட முடியாது. தேர்தல் நின்னா பணத்தை செலவழிச்சா என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சுட்டு போயிடும். ஆனா இந்த போட்டியில பவுலோ அல்லது யோவானோ அல்லது சீசர்களோ எல்லா பரிசுத்தவான்களோ அவங்களுக்குள்ள நிச்சயித்து கொண்ட காரியத்தை நம்ம ஒரு சுய அறிவுனாலேயோ நம்ம மண்டையில ஏத்துனதுனால என்ன செய்ய முடியாது, முடியாது. ஆனா மண்டையில கண்டிப்பா என்ன செய்யணும், ஏறணும். நம்ம ஆத்மாவில் அது என்ன செய்யணும், ஏறணும். அப்படி ஏறும்போது அவரோடு கூட நம்ம சிலுவையில் அறையப்பட்டோங்கும் போது அதை அந்த நான் எங்கள் வீட்டில் உட்காந்துருக்கும் போது யூடியூப்ல அந்த பேஷன்ஸ் ஆஃப் கிரைஸ்டுங்கிற இதை பார்த்தேன். அதை பலமுறை நிறைய இதில் என்ன செய்கிறோம் பார்த்துருக்கோம். அவருடைய பாடுகளை திரும்ப பார்க்கும்போது மனம் வந்து என்னாச்சுன்னா, இந்த பாடுகளை அவர் அடையவில்லை என்றால் எனக்கு வாழ்வில்லையே.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப அது என்ன செய்யுது? அந்த பாடுகளை என்ன செஞ்சார்? அவர் சுமந்தார், எல்லாத்தையும் அனுபவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தொங்கும்போது ஒரு தாய்க்கு எப்படி தன்னுடைய பிள்ளை மேல கரிசனை இருக்குமோ அதை மாதிரி நான் தாகமா இருக்கிறேன்னு என்ன செஞ்சாரு? சொன்னாரு. இப்ப நமக்கு அந்த பாரம் வந்துட்டலாம். அவரோட கூட மரித்தோம்னா அவரோட கூட ஆளுகை சொன்னோம், அவரோட கூட செஞ்சாச்சு, நானும் மரிச்சுட்டாண்டவரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டோம். இப்ப அவர் தாகமா இருக்கிறேன்னு சொன்னாரு. அவருக்குள்ள இருந்த அந்த பாரத்தை நம்ம எரிஞ்சிருப்போம் சுமந்துட்டு. அது சந்தோஷமான சுமை.
ஆமென்.
அல்லேலூயா. நாம் பெற்றுக்கொண்ட இந்த சத்தியத்தை எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? நான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அதாவது வேற நினைவே இல்லை இப்ப எனக்கெல்லாம். நான் என்ன மறந்து ஒரு அன்கான்சியஸா இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி அலையிறானோ அதை மாதிரி நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். நான் இது யார்கிட்ட சொல்லுவோம்? ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா செஞ்சிருவோம். பஸ்ஸில் போவோம், அந்த கூட இருக்கிற மனிதர்கிட்ட இவர் எப்படிப்பட்டவரோ தெரியாது, ஏதாவது பேசலாமான்னு பார்த்தா வாய்ப்பு இருந்தால் நினைச்சிருந்தது பேசுறது, அவரை பற்றி விசாரிக்கிறது. அப்போ நம்முடைய மனமே எப்படி ஆயிட்டோம் அப்படின்னா, நான் தாகமாக இருக்கிறேன், நான் தாகமாக இருக்கிறேன், என்னுடைய தாகம் என்ன செய்வார்? என்றைக்காவது ஒரு நாள் இந்த பிள்ளைகளை என் பட்சமாக என்ன செய்வாங்க, வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு தாயை போல ஒரு மனம் அவருக்கு என்ன செஞ்சிட்டு உண்டாயிட்டு. அதுதான் இப்போ நமக்குள்ள உண்டாயிட்டு எல்லாருக்குள்ளேயும் உண்டாயிருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். நான் இங்கே எல்லாருக்குள்ளேயும் அது என்ன செஞ்சிட்டோம் உண்டானதுனால இங்கே வந்து நம்ம பேசுகிறோம். இதை எல்லா முயற்சியும் நம்ம என்ன செய்யுது, வெளியில போய் சகோதரர்களை சந்திக்கும் போதெல்லாம் என்ன பிரதர் உங்களுக்கு அப்படி இருக்கா? நீங்க கேட்ட கேள்வியை நானும் கேட்குறேன். நான் அதை நீங்க நிச்சயத்துட்டீங்களா அப்படின்னு சொன்ன மாதிரி கண்டிப்பா அது உங்களுக்குள்ள இருக்கும். எனக்குள்ள நான் உங்கள்கிட்ட சத்தியத்தை கேட்டு எனக்குள்ளே அந்த உணர்வு இருக்கும்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் சொல்லிடலாமே, அல்லது பழைய சகோதரர்கள் யாரையும் என்ன செய்யணும், நம்ம சந்திக்கிறோம், சந்திக்கும் போது இவங்க எந்த நிலையில இருப்பாங்க, அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிடுவோமே, நமக்கு புரிந்த மாதிரி உங்களுக்கு புரிந்து விடாதா அப்படிங்கிற ஒரு நிலை வந்து அது கிட்டத்தட்ட அந்த இயேசுவுக்கு இருந்த அந்த ஒரு இயேசுக்குரிய அந்த காரியம் பவுலுக்கும் யோவானுக்கும் எப்படி வெளிப்பாடா வந்ததோ அதே மாதிரி நமக்குள்ளேயே அது என்ன செய்யுது, வெளிப்பாடா வந்ததுன்னு தான் நான் விசுவாசிக்கிறேன் நான்.
ஆமென்.
அதனாலதான் அந்த பாரம் எனக்கு வந்துட்டு, அந்த பாரம் குறைந்தபட்சம் வீட்டில் அதிக நேரம் வீட்டில் இருக்கிறேன். வீட்டில் இருக்கும்போது என் மனைவி நானும் வாக்கிங் போவோம், இவன் வேகமாக போயிடுவான் என்னை விட்டுட்டு. ஏதாவது கூட போனால் நடந்தா எந்த ஒரு வார்த்தையை சொல்லிடலாமே அப்படின்னு நினைப்பேன் நான். ஆஹா, இவர் வந்தாருன்னா ஏதாவது என்ன செய்வார், பேசிக்கிட்டே தான் வருவாருன்னு அவன் மனம் சொல்லுதுன்னு என் மனம் சொல்லுது. அவன் நினைக்கலாம் நினைக்கலையோ என் மனம் அப்படி என்ன செய்யுது சொல்லுது. இல்லைன்னா பாதியில கட் பண்ணிட்டு போயிட்டு எதிர்த்தால வருவான். அப்போ வீட்டில் மருமக்கள் மகன்கிட்ட ஏதாவது சொல்லிடலாமா அப்படிங்கிற ஒரு தாகம். இப்போ இது நல்லதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். அது பாரமாக இருந்தாலும் ஒரு சுவையான சுமை. அல்லேலூயா.
ஆமென்.
ஒரு நல்ல இனிப்பான ஒரு சுமை. அந்த சுமையை சுமக்கிறதுல நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். தேவன் எனக்கு இன்னும் உதவி செய்யட்டும், அவர் யாரை நியமித்திருக்கிறாரோ அவர் அனுப்பட்டும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். நான் தேடி அலைஞ்சு பார்த்துட்டு சோர்ந்துட்டேன்.
ஒரே மனிதர்கிட்ட நான் இப்போ நான் இருக்கிற பகுதியில் என்ன செய்கிறேன், இந்த சத்தியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் அந்த சாரம் எப்படி எனக்குள்ள வந்து ஒரு ஏறாத ஒரு நிலையா இருந்ததோ அதை மாதிரி தான் அவங்களுக்குள்ளேயும் இருக்கும். நம்ம சொல்லிக்கிட்டே என்ன செய்வோம், இருப்போம். தேவன் அவர் மேல கிருபையா இருந்தாருன்னா அவர் என்ன செய்வார், விளங்கிக்கிடுவான்னு சொல்லிட்டு நம்மளை தேற்றுவதற்கு தேவையான வார்த்தைகள் இங்க என்ன செய்யுது, இருக்கு. அதனால நான் என்ன தேற்றுறேன், நான் அவரோடு கூட மரித்தோம்னா அவரோட கூட என்ன செய்வோம், ஆளுகையும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படிப்பட்ட ஒரு இந்த சத்தியத்தின் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த காரியம், அந்த வெளிப்பாடை இன்னும் என்ன செய்யணும், உறுதிப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானா செய்ய வேண்டிய வேலை என்ன செய்யலை இல்லைங்கிறது எனக்கு தெரியுது. அது தேவன் எனக்கு என்ன செய்வார், உதவி செய்வார். அந்த வசனங்களின் மூலமாய் தான் அது வெளிப்படும், அது வந்து உறுதியாக்கப்படும். நான் நிச்சயித்திருக்கிறேன். இந்த வார்த்தை ரொம்ப நாளைக்கு முந்தைய நான் படிச்சிருக்கேன், பிரசங்கமும் நெஞ்சிருக்கிறேன், பண்ணியிருக்கிறேன். அப்போ அன்னைக்கு பண்ண பிரசங்கம் ஒரு கருவில்லாத, ஒரு உருவில்லாத, ஒரு உணர்ச்சியற்ற ஏதோ ஒன்றை பேசி எரிஞ்சிட்டோம், நம்ம முடிச்சிட்டோம். ஆனால் நம்ம மைண்டில் ஒன்று இருக்குது, அது நிச்சயித்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படிங்கிறது. அதுக்கு இன்னைக்கு விடை கிடச்சிக்கலாம். இன்னைக்கு அது நிச்சயித்திருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன செய்கிறோம், தேவனே அதை நிச்சயிக்க செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டானதுனால தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.